கூத்தன் இருந்தான், குறளரசன் அங்கிருந்தான், வார்த்தை தமிழுக்கு வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான், வயதான தமிழ் பாட்டி அவ்வை இருந்தால், அரசியோடு சீதனமாய் புலிச்சோட நாடடைந்த புகழேந்தி அங்கிருந்தான், நக்கீரன் நன்னாகன் நப்பசலை நப்பூதன் ஓக்கூர் மாசாத்தி ஒன் சாத்தான் சிலம்பெடுத்த தக்கோன் பாவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாயிலுக்கு காவலனாம் நந்தி பாட்டெடுத்த அவன் தம்பி தங்கத் தலைவர் கலைஞருடைய அருமை பிள்ளை தளபதிக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழா. யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும், யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும், மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழனுடைய முத்தான பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிழா. இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படைமுரசா வெடித்தவரி மின்னல் கொடியா தாயின் மடியா மலர்த்தேனா முதுகு தொட்டுமா என்னவென்று சொல்வது உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி பொங்க நெருப்பொறிகளா இருக்கிறாரே அந்த தங்க தலைவர், அவருடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் விழா. செந்தமிழா செய்த உடல், செந்தமிழா செய்த உடல், செங்கோலால் செய்த விரல், வெங்கலத்தால் செய்த குரல், வெற்றிகளால் செய்த கடல், தங்கநூல் செரித்த குரல் சரித்தரித்து ஞானக்கடல், நெஞ்சமெல்லாம் தமிழன்னை நினைப்பதெல்லாம் தமிழ் மண்ணை என்று வாழ்ந்த தங்க தலைவர் தலைவர் கலைஞருடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெறுகிறார். எங்கள் இலக்கிய உணர்வுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவர், எங்கள் இலக்கிய உணர்வுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவர், அன்னை தமிழின் ஆண் வடிவம், செங்கோல் தாங்கிய செந்தமிழ், வங்க கடல் முட்டும் தங்க தகரத்தின் தங்க தமிழகத்தின் தங்க தலைவராக இருந்து நம்மை எல்லாம் வாழ்வித்துக் கொண்டிருக்கிற அன்பு தலைவர் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. ஸ்ரீரங்கம் ஆடி, நம்ம ஊரு ஸ்ரீரங்கம் ஆடி, திருப்பார் கடலாடி, மாமாங்கம் ஆடி, மாசி கடலாடி, தவமாய் தவமிருந்து பெற்ற பிள்ளை தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழா. கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும், கற்பூர வாசனையும் கமலப்பூ வாசனையும் அற்புதமாய் மணக்கின்ற அருந்தமிழ் பேச அடியேன் வந்திருக்கிறேன். வாசனை கமழும் வாசைகளால் அடியேன் யோசனை செய்து பேச வந்திருக்கிறேன். பொன்னடக்கம் பொருளடக்கம் தன்னடக்கம் தமிழடக்கம் கொண்ட தளபதிக்கு பிறந்த நாள். எண்ணளந்து எழுத்தளந்து, எண்ணளந்து எழுத்தளந்து இலக்கண இலக்கியம் அளந்து முன்னளந்து பின்னளந்து மூவா தமிழறிந்த தலைவருக்கு பிறந்த நாள். அந்த அற்புத தலைவன் இன்னும் 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று ஒரு சலவை சொற்களால் தாஜ்மஹால் கட்டுவதற்காக இங்கே கவிஞர் பெருமக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். சொல்லாண்டு பாடி அந்த தலைவர் சொல்லாண்டு பாடி சுவையாண்டு பாடி பல்லாண்டு பாடி இன்னும் ஒரு 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று நாம் அத்தனை பேரும் மனதார நினைப்போம் என்று சொல்லி, காசா படியளந்தா கையிரண்டு நோகுமுன்னு, காசா படியளந்தா கையிரண்டு நோகுமுன்னு, நெல்லா படியளந்தா நெடுநேரம் ஆகுமுன்னு, அரிசியா படியளந்தா ஆக்க நேரமாகும்னு, சோறா படியளக்கும் சோழ நாட்டு தங்கம் தளபதிக்கு பிறந்த நாள் பெருவிழாவை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஓங்கலிடை தோன்றி உயர்ந்தோள் தொடவிளங்கி எங்களுடைய நீ ஆழத்து எல்குடியும் வாங்குவற்றுள் மென்னே தமிழ்நாடி வெங்கதிர் தன்னேரில்லா தமிழ் என்று சொல்லி முன்னமே துயின்றருடைய முழுவையோததையோ, முன்னமே துயின்றருடைய முழுவையோததையோ, பன்னகாதிப பாயலோ பச்சை யாழிலையோ சொன்ன நால்வகையில் துயிலோ எய்ததற்கு என்னமாம் செய்ததோ தமிழகம். அந்த தங்க தலைவரை தளபதியை நாம் பெற்றிருக்கிறோம். இன்று வந்து தென்றல் கூட தளபதிக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு சென்றிருக்கிறது அல்லவா? கொட்டு மழையிலும் கொளுத்து வெயிலிலும் புதுஉலகம் காண புறப்பட்டிருக்கிற உலகத்தில் 8வது அதிசயம் நம்முடைய தளபதி அவர்கள்.